வெறுமனே தேடுதலும் சுயமுயற்சியும் மட்டும் ஜீவன் முக்தியை அளித்து விடாதுங்கிற சத்தியத்தை அளிக்கின்றார். ஒரு நிலையில எல்லா சுயமுயற்சியும் இறைவனிடம் கலந்தாக வேண்டும். அதாவது சுயமுயற்சிங்கிறதே மனசால செய்யப்படுறது, நம்முடைய இன்டலெக்டால யோசிச்சு யோசிச்சு செய்யப்படுறது, நம்முடைய மூளை அறிவாலே செய்யப்படுவது. அந்த வெறும் மூளை அறிவினாலேயே முழுமைத்தன்மை அடையப்பட்டு விடாது. காரணம் என்னன்னா, சில நேரத்துல ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்வாரு, பெங்கால்ல வங்காளத்துல கடுகை வைத்து பேயோட்டுகின்ற பழக்கம் இருக்குமா. யாருக்காவது பேய் பிடிச்சிருந்தா கடுகை எடுத்து போட்டு பேய் ஓட்டுவார்களாம். ஆனா சில நேரத்துல அந்த புத்திசாலி பேயா இருந்தா என்ன பண்ணுவா, கடுகுக்குள்ளேயே போய் புகுந்துருமா. கடுகுக்குள்ளேயே போய் புகுந்துருச்சுன்னா அந்த கடுகை வைத்து பேயோட்ட முடியாது. அதே மாதிரி உங்களுடைய மூளை அறிவை வைத்துத்தான் நீங்க சாதனை செய்யணும். ஆனா மாயை அந்த மூளைக்குள்ளேயே புகுந்து விடுமானால், உங்க லாஜிக்குள்ளேயே புகுந்து விடுமானால், உங்கள் மனதிற்குள்ளேயே புகுந்து விடுமானால் சாதிக்க முடியாது. சில நேரத்துல நம்ம மனம் யாரையுமே நம்ப விடாமல் எல்லாரையும் கேள்வி கேட்கும், எல்லாருடைய ஆத்தென்டிசிட்டியையும் செக் பண்ணும். ஆனா தன்னுடைய ஆத்தென்டிசிட்டியை மட்டும் நீங்க செக் பண்ண விடவே விடாது. பல நேரத்துல நான் பார்த்ததுண்டு, மக்கள் இந்த மாதிரி சத் சங்கங்கள்ல கடிதங்கள் எழுதி போடுவார்கள், எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவார்கள், நான் உட்பட என்னையும் சேர்த்து விமர்சனம் பண்ணுவார்கள். என்ன ஏதாவது மூடத்தனமா இருக்கும், ஏன் இவ்வளவு பூவெல்லாம் பக்கத்துல வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரு சன்னியாசிக்கு பூ வேணுமா? அது எனக்காக வைக்கலையா, உங்களுக்காக வச்சிருக்கு, நீங்க பாக்குறதுக்கு அழகா இருக்கிறதுக்காக. ஆனா இந்த மனிதர்களுக்கு என்ன, எதையாவது ஒரு குதர்க்கத்தோடையே பேச வேண்டும், செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். ஆனா ஒரு கொடுமை என்னன்னா, இந்த கேள்விகளை கேட்கின்ற மனிதர்கள் அவங்க பேரை மட்டும் போடவே மாட்டார்கள், எல்லாமே மொட்டை கடிதமா இருக்கும். காரணம் என்னன்னா, மற்றவர்களை எல்லாம் குதர்க்கத்தோடு ஆராய்கின்ற மனம் தன்னுடைய குதர்க்கத்தன்மையை நோக்கி திரும்புவதே இல்லை. அவருக்கு புரியறதே இல்லை. தன்னுடைய வாழ்க்கையை இருபத்தி நாலு மணி நேரமும் பப்ளிக் பொது வாழ்க்கையாக பொதுமக்கள் முன்னாடி திறந்து வச்சிருக்கிற இவரை நாம கேள்வி கேட்கிறோமே, ஆனா இந்த மாதிரியான கேள்வியை இந்த மாதிரியான குதர்க்கத்தன்மையோடு நம்ம மனசையே நாம பார்த்திருக்கோமான்னு அவருக்கு யோசிக்கிறதே இல்லை. எல்லாவற்றையும் கேட்கும் மனம் தன்னை கேட்க விடாது. அதுதான் மாயை.
எல்லாவற்றையும் சந்தேகப்படுகின்ற மனம் தன்னை சந்தேகப்படுவதே இல்லை. இந்த ஸ்கேல் பண்றோமே, எந்த மனசை வச்சு எல்லாத்தையும் அளக்கிறோமே, இந்த மனமே சத்தியமான ஆதாரம் தானா அப்படிங்கிற தெளிவு இந்த மனத்திற்கு வருவதே இல்லை. அதனால அந்த தெளிவு இந்த மனத்திற்கு வராத காரணத்தினாலே இந்த மனத்தாலே அளக்கப்படுகின்ற எல்லாமே துக்கத்திலே தான் சென்று முடிகின்றது. அவங்களால பாவம் இங்க சொல்லப்படுகின்ற சத்தியங்களை உள்வாங்க முடியாது. ஏன் இவர் பெரிய சீட்ல உட்கார்ந்திருக்கார்? நான் உயரமான சீட்ல உட்கார்ந்தா தான் நீங்க பார்க்க முடியும். இவர் மட்டும் என் மேடையில உட்கார்ந்திருக்கார், நம்மளை கீழே உட்கார வச்சுட்டு. வேற வழி இல்லை, பேசி ஆகணும்னா உயரமா தான் இருந்தாகணும். ஆனா மனித மனம், குதர்க்க மனம் எல்லாவற்றையும் கேள்வி கேட்கும். தன்னை, தன்னுடைய சத்தியத்தின் சாரத்தை, தன்னுடைய பொய்மைத்தன்மையை ஆராயவோ அலசவோ செய்யாது.